இவிஎம்ஐ எப்படி இருந்தாலும் மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று elon musk சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால் தான் அமெரிக்கா இவிஎம் யூஸ் பண்ணல, ஜப்பான் இவிஎம் யூஸ் பண்ணல, ஜெர்மனி இவிஎம் யூஸ் பண்ணல, யூகே இவிஎம் யூஸ் பண்ணல, மேற்குலக நாடுகள் எதுவும் இவிஎம் யூஸ் பண்ணல. எல்லா இடத்துலையும் இவிஎம் மேனிப்புலேஷன் பண்ணி பண்ண முடியும் என்று தெரிந்திருந்தும் அதை பண்ணியிருந்தால் இவர்களை போல முட்டாள்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். இப்படி ஒரு யாராவது பண்ணுவாங்களா? எல்லா தொகுதியிலையும் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி ஐநூத்தி நாற்பத்தி மூணுலையும் bjp ஜெயிக்க வச்சா எவனா நம்புவானா? எங்க ஜெயிக்கணும் ஜெயிக்க வேண்டுமோ, எதை எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் இவர் செய்வார்கள். அந்த அளவுக்கு முட்டாள்களா அவர்கள் bjp காரர்கள்? நானூறு இடங்கள் ஜெயிப்போம் என்று சொன்னதுக்கு காரணமே வந்து இவர்கள் நானூறு இடங்களை குறி வைத்ததுதான். அந்த குறியில மிஸ் ஆனது என்னன்னா, amit shah வந்து கொஞ்சம் அசால்ட்டா விட்டதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குகள் அதிகமாக விழுந்திருக்கிறது. இந்த நூத்தி நாற்பது தொகுதிகள்ல போலான வாக்கை விட எப்படிங்க வந்து கவுண்ட் ஆன வாக்குகள் கூடும்? இந்த வெப் போர்ட்டலை ஓபன் பண்றதுக்கு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபி யாருக்கிட்ட இருக்கணும்? எலெக்ஷன் கமிஷனுடைய ரிட்டர்னிங் ஆபீசர்கிட்ட தான் போகணும் அந்த ஓடிபி. அது எப்படி இந்த என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய சிவசேனாவுடைய சிண்டே குரூப்பை சேர்ந்த ஒரு தனிநபரிடம் எப்படி சென்றது? இவர்கள் மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று அந்த இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுது. இது மாதிரி நூற்றுக்கணக்கான இடங்கள்ல நடந்திருக்கும் போஸ்டல் பேலட் சிஸ்டம். எங்கெல்லாம் பத்தாயிரம் ஓட்டுக்கு கீழே இவர்கள் வெற்றி பெற்றார்களோ இல்ல வெற்றி வாய்ப்பை இழந்தார்களோ அங்கெல்லாம் இவர்கள் நூத்தி நாற்பது இடங்கள்ல இவிஎம் மேனிப்புலேட் பண்ணியிருக்கிறார்கள் என்று நான் ரிசல்ட் வரும்போதே ஒரு மணிக்கே இன்னைக்கு சொன்னேன். ஏற்கனவே நம்ம கண்ணு முன்னால சண்டிகார் மேயர் தேர்தலில் supreme court இன்ஸ்டால் பண்ண சிசிடிவி கேமராவை பார்த்து கொண்டு ஒரு தேர்தல் அதிகாரி ஓட்டெல்லாம் மாத்தினாரா இல்லையா கண்ணு முன்னால? அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு அவர் மோடி வாழ்நாள் இருக்கும் வரை அவர் தான் பிரதமர். எழுதி வச்சுக்கோங்க. அவர் நீங்க என்னமும் செய்ய முடியாது, மாற்ற முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்க வந்து கியா என்ன என்ன கத்துனாலும் சரி, உங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் வராது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகரும் செயற்பாட்டாளருமான திரு Ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இவிஎம் குளறுபடி தொடர்பாக பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக ரைஸ் பண்ணிருக்கக்கூடிய நபர்ல முக்கியமான நபர் நீங்க. election results முன்னாடியே அதை யார் ஜெயிச்சாலும் சரி, அது be it Congress or B J P, எங்களுக்கு ஃபுல் ப்ரூஃப் நீங்க வந்து காமிங்க, முழுமையாக எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு, அந்த கிளியரான டேட்டாவை வந்து வெளியே காமிங்கன்னு நீங்க தொடர்ச்சியாக குறிப்பிட்டுட்டே இருந்தீங்க. இன்றைய தினம் உலக அளவுல இவிஎம் தொடர்பான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கு. குறிப்பாக டெக்னாலஜில ஒரு மிகப்பெரிய வல்லுநர், ஒரு மாஸ்டர் அப்படின்னா elon musk சொல்லலாம். அவரே வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு கொஸ்டினை. அதாவது ஒரு சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ கண்டிப்பா நம்மளால ஒரு டேமேஜை வந்து பண்ண முடியும், நம்மளால மேனிபுலேட் பண்ண முடியும் அப்படின்றதுதான் elon musk வந்து தெரிவிச்சிருந்தார். elon musk தெரிவிச்ச கருத்துக்கு இன்னைக்கு வலதுசாரிகள் முழுவதுமாக அவரை கடித்து போராடிட்டு இருக்காங்க கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து? இன்னைக்கு வேர்ல்டு முழுக்க இது டிஸ்கஷனா மாறி இருக்கு. இவிஎம் அதுல இருக்கக்கூடிய சந்தேகம்.
Elon Musk வந்து விண்வெளிக்கு அஸ்ட்ரானட் அனுப்பலாம், விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்பலாம், உலகம் முழுக்க இன்டர்நெட் இணையதளத்தை கொடுக்கலாம், அவர் டெஸ்லா என்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை நிறுவலாம், இந்தியாவுக்கு எல்லாம் கொண்டாடலாம். ஆனால் அவர் வந்து மோதியை விட டெக்னாலஜிஸ்ட் கிடையாது. வலதுசாரிகளை பொறுத்தவரை மோதியை விட அறிவாளி கிடையாது Elon Musk, இந்த வலதுசாரி கருத்தாளர்களை பொறுத்தவரை. எனவே அவர்கள் அப்படித்தான், யார் என்ன சொன்னாலும் சரி அவர்களை பைத்தியக்காரர்கள் என்பார்கள், அவர்களை முட்டாள்கள் என்பார்கள், அவர்களை அறிவொளிகள் என்பார்கள். எனவே இந்த யாரிடம் இருந்து இந்த வார்த்தை வருகிறது என்பதை பார்க்கும் பொழுது இந்த இவிஎம்ஐ வைத்து ஜெயித்தவர்களிடமிருந்துதான் இப்படிப்பட்ட ஒரு வார் வார்த்தைகள்லாம் வரும். Elon Musk-ஐயே இவர்கள் விட்டு வைக்காதவர்கள், Elon Musk சொல்றதையே இவர்கள் கேட்காதவர்கள், இவர்கள் எப்படி சாதாரண மனிதர்கள் நம்மளை போன்றவர்கள் சொல்வதை கேட்பார்கள்? கேட்கறதெல்லாம் விடுங்க, Elon Musk தெரிந்த விஷயம் இவர்களுக்கும் தெரியும், இவிஎம் வந்து மெனிப்புலேட் பண்ணலாம் என்பது. அதனால்தான் இவ்வளவு கஷ்டப்பாடுபட்டு நூத்தி ஐம்பது தொகுதிகளில் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நூறு சதவீதம் vvpat எண்ணி இருந்தால் கண்டிப்பாக bjp நூறை கூட தாண்டி இருக்காது, நூறை கூட தாண்டி இருக்காது, இவர்கள் ஆட்சி அமைத்திருக்க முடியாது. அதுதான் மக்களது உத்தரப்பிரதேசத்தில் இவர்கள் வாங்கிய அடிதான் ஒட்டுமொத்த இந்தியாவின் மக்களது எதிர்கா எதிர் எதிர்பார்ப்பு. தமிழகம் மூன்று முறை அவரை புறக்கணித்திருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசம் என்ன செய்ததோ அதை வந்து இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் செய்திருக்கும். இவர்கள் கொஞ்சம் நானூறு தொகுதிகள்லையும் பண்ணாம ஒரு இருநூறு தொகுதிகளில் மட்டும் இவர்கள் வந்து இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டதன் காரணமாக இவிஎம் பற்றி இவ்வளவு விழிப்புணர்வு ஏற்பட்டு இவிஎம் பற்றி இவிஎம்ஐ ஒழிக்க வேண்டும் என்ற போராட்டம் நடத்தப்பட்டு நூறு சதவீத vvpat என்ன வேண்டும் என்று எதிர்கட்சிகள் எல்லாம் திரண்டு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்து பிரசாந்த் பூஷன் பிரசாந்த் பூஷன் வாதாடி ஏடிஆர் அமைப்பு போராடி இப்படியெல்லாம் வந்த பிறகு இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கெல்லாம் பத்தாயிரம் ஓட்டுக்கு கீழே இவர்கள் வெற்றி பெற்றார்களோ இல்லை வெற்றி வாய்ப்பை இழந்தார்களோ அங்கெல்லாம் இவர்கள் நூத்தி நாற்பது இடங்கள்ல இவிஎம் மேனிப்புலேட் பண்ணியிருக்கிறார்கள் என்று நான் ரிசல்ட் வரும்போதே ஒரு மணிக்கே இன்னைக்கு சொன்னேன். நாலாம் தேதி ஜூன் நாலாம் தேதி ஒரு மணிக்கே இதுதான் நடந்திருக்கிறது என்று சொன்னேன். மூணு மணிக்கு மேல நீங்க பார்த்திருந்தீங்கன்னா எண் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பரும் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் மாறவே இல்லை, அப்படியே இருந்தது. காரணம் என்ன? இந்த நூத்தி ஐம்பது நூத்தி நாற்பது தொகுதிகளில் இவர்கள் இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணி தான் இன்றைக்கு இருநூத்தி எண்பத்தி ஒன்பது இடங்கள் இருநூத்தி நாற்பது இடங்கள் வந்து bjp க்கும் கூட்டணி கட்சிகளுக்கு மீத இடங்கள் என்று இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே இவிஎம்ஐ வைத்து மேனிப்புலேட் பண்ண முடியும், இவிஎம்ஐ எப்படி இருந்தாலும் மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று elon musk சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. elon musk வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் தான் அமெரிக்கா இவிஎம் யூஸ் பண்ணல, ஜப்பான் இவிஎம் யூஸ் பண்ணல, ஜெர்மனி இவிஎம் யூஸ் பண்ணல, யூகே இவிஎம் யூஸ் பண்ணல, மேற்குலக நாடுகள் எதுவும் இவிஎம் யூஸ் பண்ணல. அவர்கள் அந்த என்டையர் எலெக்ஷன் ப்ராசஸை டிஜிட்டைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா ஓட்டு மட்டும் பேலட் சிஸ்டம் தான். இதை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு supreme court வந்து ஒரு முடிவை எடுத்து அந்த எலெக்ஷன் கமிஷனை நம்புங்கள் என்று சொல்லியதுதான் இந்திய மக்கள் மக்களின் ஜனநாயகத்தின் நம்பிக்கை மீது ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய அடியாக நான் கருதுகிறேன். இவிஎம் வைத்துதான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நூறு சதவீத vvpat எண்ணினால் இவர்கள் நூத்தி நாற்பது இடங்களை கூட தாண்டி இருக்க மாட்டார்கள் என்பது உண்மை, நிச்ச நிச்சயம் நிதர்சனம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று இருக்கு. இப்ப பாஜக தரப்புல இருந்து முன்வைக்கப்படுற கேள்வி அப்படின்றது, அப்போ அதெல்லாம் மட்டும் நீங்க ஜெயிச்சது தானா? அதுல வந்து மோசடி நடந்திருக்காதா? அதுல மேனிபுலேஷன் நடந்திருக்காதா? பாஜக இன்னைக்கு ஒரு சீட்ஸை வந்து அதிகமா பிடிச்சிட்டாங்கன்ற ஒரே காரணத்தினால நீங்க இவிஎம்ன்ற மோசடியை முன்வைக்கிறீங்க. தமிழ்நாட்டுல நாற்பது இடங்களை வந்து திமுக கூட்டணி கைப்பற்றுது, உத்தரப்பிரதேசத்துல congress ஜெயிக்குது. இப்படி congress ஜெயிக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வரல, அல்லது பாஜகவுக்கு பக்கத்துல congress வந்துருச்சு, இன்னைக்கு அவங்க டூ நைன்டி பிளஸ்ல இருக்காங்க, நீங்க டூ தேர்ட்டி பிளஸ்ல இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு இவிஎம்ன்ற வார்த்தையை நீங்க விட்டுட்டீங்க. இப்ப மட்டும் நீங்க திரும்ப இன்னைக்கு elon musk சொல்லும் பொழுது அல்லது நீங்க ஜெயிச்ச இடங்கள்லாம் விட்டுட்டு இப்பொழுது நீங்க இவிஎம் பத்தி பேசுறதுக்கான தார்மீக உரிமை இருக்கான்ற கேள்வி எல்லாம் முன்வைக்கப்படுது. எப்படி மற்ற கட்சிகள் ஜெயிக்குது, congress திமுக போன்ற கட்சிகள்லாம் எப்படி ஜெயிக்கிறாங்க, இவிஎம் மேனிபுலேஷனா இப்ப அங்க அங்க எங்களால பண்ண முடியாதான்ற கேள்வியை முன்வைக்கிறாங்களே.
எல்லா இடத்துலையும் இவிஎம் மேனிப்புலேஷன் பண்ணி பண்ண முடியும் என்று தெரிந்திருந்தும் அதை பண்ணியிருந்தால் இவர்களை போல முட்டாள்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். இப்படி ஒரு யாராவது பண்ணுவாங்களா? எல்லா தொகுதியிலையும் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி ஐநூத்தி நாற்பத்தி மூணுலையும் bjp ஜெயிக்க வச்சா எவனா நம்புவானா? தமிழ்நாட்டில் முழுக்க இருபது தொகுதியில bjp ஜெயிச்சிருந்தா யாராவது மக்கள் நம்பியிருப்பாங்களா? தெலுங்கானால இவர்கள் வந்து முப்பது தொகுதியும் இரு இரு இருக்கக்கூடிய மொத்த தொகுதியும் இவர்கள் ஜெயித்திருந்தால் இவர்கள் நம்புவார்களா? எங்க ஜெயிக்கணும் ஜெயிக்க வேண்டுமோ, எதை எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் இவர் செய்வார்கள். அந்த அளவுக்கு முட்டாள்களா அவர்கள் bjp காரர்கள்? அந்த அளவுக்கு இதா? அதாவது மாநிலத்துல நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, ஆனால் மத்தியில வந்து நானூறு இடங்கள் ஜெயிப்போம் என்று சொன்னதுக்கு காரணமே வந்து இவர்கள் நானூறு இடங்களை குறி வைத்ததுதான். அந்த அந்த குறியில மிஸ் ஆனது என்னன்னா, amit shah வந்து கொஞ்சம் அசால்ட்டா விட்டதுக்கு காரணம் என்னன்னா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல இவர்கள் அயோத்தி அயோத்தி ராமர் கோயில் கட்டிவிட்டோம், பாலராமரை கொண்டு போய் உள்ள வந்து பிரதிஷ்டை பண்ணிவிட்டார் modi அவர்கள், எனவே அயோத்தி ஒட்டுமொத்த அயோத்தியும் யூபியும் நமக்கு சாதகமாக தீர்ப்பெழுதி விடுவார்கள் என்று இவர்கள் அசால்ட்டாக இருந்தது காரணமாக அங்கே மேனிப்புலேட் பண்ணாமல் விட்டிருக்கலாம். அதனால் தான் உத்தரப்பிரதேசம் மொத்தமா ஊத்திக்கிச்சு. மொத்தமா காலியானது காரணம் நாற்பத்தி ஏழு தொகுதி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் சமாஜ்வாதி பார்ட்டியும் இந்தியா கூட்டணியும் congress உட்பட இந்தியா கூட்டணி ஜெயித்ததுக்கு காரணம் அவர்கள் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் அதீத நம்பிக்கை வைத்து அதை ஒன்றும் செய்யவில்லை. அவர்கள் செய்ததெல்லாம் குறைந்த இடத்துல எதுக்கு வந்து congress வந்து நூத்தி நாற்பது இடங்கள் நூத்தி ஐம்பது கலெக்டர்கிட்ட வந்து அமித்ஷா பேசினாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஜெயராம் ரமேஷ் வைத்தார். எலெக்ஷன் கமிஷன்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்தார். உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கான்னு election commission கேட்டது. இவர்கள் ஆதாரத்தோடு கொடுத்த நாலு லட்சம் பெட்டிஷன்ஸ் மேல என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் இந்த election commission? அப்ப இந்த நூத்தி நாற்பது தொகுதிகளில் அமித்ஷா எலெக்ஷன் ரிட்டர்னிங் ஆபீசரோட பேச வேண்டிய அவசியம் என்ன? அந்த ரிட்டர்னிங் ஆபீசர் மாவட்ட கலெக்டராக இருக்கிறார்கள், அவர்களிடம் இவர் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப எந்த மாவட்ட கலெக்டர்கிட்ட பேசினார் என்ற டேட்டாவை கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஜெயராம் ரமேஷ்க்கு இருந்தாலும் அவருக்கு எப்படி அந்த டேட்டா கிடைக்கும்? இவர் எந்த போன்ல பேசினாரு யாருக்கு தெரியுமா? இல்ல எந்த சீக்ரெட் போன்ல பேசினாரா, இல்ல கான்பிடன்சியல் போன்ல பேசினாரா, அது தெரியுமா? அதுல தெரிஞ்ச ரெக்கார்டை எடுத்து மத்திய அரசு கொடுத்துருமா ஜெயராம் ரமேஷ்க்கு? இல்ல ட்ராய் தான் கொடுக்க விட்டுருமா? அப்ப இவருக்கு வந்த தகவலின்படி அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடமிருந்து கசிந்த தகவல்களை வைத்துதான் இந்த ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து குற்றச்சாட்டை கூறுகிறார். அப்ப அந்த குற்றச்சாட்டை கூறிய அந்த தொகுதிகளில் நூறு சதவீதம் விவிபேட்டை எண்ணி முடிவை அறிவிக்க வேண்டும் என்று congress இந்நேரம் வழக்கு தொடுத்திருக்க வேண்டும். ஏன் அவர்கள் செய்யவில்லை? அப்ப இவர்கள் இந்த இந்த எல்லா தொகுதிகளையும், அதாவது தமிழ்நாட்டுல தமிழக தமிழ்நாட்டுல திமுக ஜெயிக்குது, கர்நாடகாவில் congress ஜெயிக்குது மாநில தேர்தலில். அப்ப இதெல்லாம் ஜெயிக்குது இல்ல, அப்ப அங்கெல்லாம் வந்து மேனிபுலேட் பண்ணலையா என்று இவர்கள் கேட்பதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒப்புக்கு சப்பானியான வாதம்.
இல்ல அப்ப திட்டமிட்டு கொடுத்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? இப்ப தமிழ்நாடு, uttar pradesh போன்ற மாநிலங்கள்லாம் இப்ப uttar pradesh ல யோகிக்கும் மோடிக்குமான அந்த பிரச்சனை போறதெல்லாம் எல்லாருக்குமே வெளிப்படையா தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்ப சில மாநிலங்கள்ல திட்டமிட்டு அவர்கள் அதை கை வைக்கல, இல்ல அது அந்த இடத்த விட்டுலாம். இப்ப தமிழ்நாட்டுல நீங்க சொன்ன மாதிரி முப்பது தொகுதியில பாஜக ஜெயிக்குது அப்படின்னா ரோட்ல போற யாரா இருந்தாலும் வந்து கேள்வி கேட்பாங்க. எல்லாருக்கும் அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் ஃபேரா நடக்கலன்றதை கேட்டுருவாங்க.
ஆமா, கண்டிப்பா. அந்த அளவுக்கு முட்டாள்களா bjp காரர்கள்? உடனே அந்த தமிழ்நாட்டுல ஃபுல்லா கை வச்சு மொத்தமா ஜெயிச்சு கொடுத்துருவாங்களா? அண்ணாமலைக்கு ஆசை இருக்கலாம், அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா நாளைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து காரி துப்புவாங்களே, அங்க எங்க போவாங்க, எப்படி இதை ஏத்துக்குவாங்க சொல்லுங்க? அதனால வந்து இதெல்லாம் வந்து எந்த இந்த அளவிற்கு கூட ஞானம் இல்லாதவர்கள் அல்ல மேலே இருக்கக்கூடிய அமித்ஷாவும் மோடியும். எங்க அவர்களுக்கு தேவை என்ன? இருநூத்தி அவர்களுக்கு தேவை முந்நூறு இடங்கள் வேணும். இதுல வந்து கொஞ்சம் கோட்டை விட்டாங்க, அதனால வந்து இருநூத்தி நாற்பதா போய் முடிஞ்சு போச்சு. இவங்க uttar pradesh த்துல எல்லாம் அவங்க கை வச்சிருந்தாங்கன்னா எண்பதுக்கு எண்பது வந்திருப்பாங்க. அவங்க அங்க அவங்க கை வைக்கவில்லை. எங்கெல்லாம் வந்து அவர்கள் கை வைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அங்கே கை வைத்தார்கள். மத்திய பிரதேசத்திலேயே வந்து மொத்தமா ஜெயிச்சது. காரணம், மத்திய பிரதேசத்துல சௌஹான் கவுத்தாலும் கவுத்துருவார் என்ற பயம். எனவே மத்திய பிரதேசம் மொத்தமா அவங்க கையில் எடுத்திருக்கார்கள், அதனாலதான் மொத்தமா ஜெயிச்சது. uttar pradesh ம் இவங்க ஜெயித்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை, அங்க கை வைக்கல. அங்க அங்க வந்து தோத்து தோற்று தோற்று போனார்கள் bjp காரர்கள். ராஜஸ்தான்ல வந்து ஜெயித்திருவோம் என்ற நம்பிக்கையோட விட்டுறாங்க, பாதிக்கு பாதி வந்து விட்டது. அதே மாதிரி ஒரிசாவை வந்து எப்படி நவீன் பட்நாயக்கை ஓய்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள், ஓய்த்து விட்டார்கள் இவிஎம் மூலமாக. இப்ப இதெல்லாம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் ஒடிசாவை ஆண்ட நவீன் பட்நாயக் இன்றைக்கு தோற்றிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? வி கே பாண்டியன் என்ற தமிழர் மீது குற்றம் சுமத்தி தமிழர்களை திருடர்கள் என்று சொல்லி பிரச்சாரம் செய்ததோடு மட்டுமல்லாமல் இதுதான் சரியான சான்ஸ் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒடிசாவை ஓய்த்தது காரணம் நவீன் பட்நாயக் மோடியை நம்பியது, நம்பி அவருக்கு அவர் கொண்டு வந்த நாசகார திட்டங்கள், நாசகார சட்டங்களுக்கெல்லாம் ஆதரவளித்ததின் விளைவுதான் இன்றைக்கு ஒடிசாவுடைய நவீன் பட்நாயக் அனுபவிக்கிறார். எனவே இவர்கள் எங்கு இவர்கள் செலுத்த வேண்டும், எங்கு இவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் எதை மேனிப்புலேட் பண்ணணும்னு தெரியும். நான் வந்து நான் இன்றைக்கு elon musk சொன்ன பிறகு நான் சொல்லலையே, நான் வந்து எப்ப சொல்றேன், நான் வந்து இது தொடர்ந்து இதுக்காக போராடிட்டு இருக்கேன். எப்படியெல்லாம் இவர்கள் மேனிப்புலேட் பண்ண முடியும் என்பதை, எந்தெந்த ஸ்டேட் எல்லாம் இவங்க மேனிப்புலேட் பண்ண மாட்டாங்க, எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் வந்து இவங்க வந்து சிம்பிளா விட்டுருவாங்க. இது சிம்பிள் லோடிங் யூனிட் தான் இதனுடைய ஃப்ராட் பண்ணக்கூடிய மெயினான யூனிட். சிம்பிள் லோடிங் யூனிட்ல இவர்கள் வந்து சங்கேத மொழியை bjp சின்னத்துல புகுத்தி விட்டார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே ஹேட்ச் பண்ணப்பட்ட சாஃப்ட்வேர் இவிஎம்ல இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் இந்த சிம்பிளை மேட்ச் பண்ணுச்சுன்னா bjp இத்தனை இடங்கள்ல ஜெயிக்கும். எப்படி ஜெயிக்கும்? விழுந்த ஓட்டுகள்ல bjp இரண்டாவது இடம் மூன்றாவது இடத்துக்கு சென்றால் அதை முதலிடத்துக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஓட்டுகளை போடக்கூடிய அல்காரிதம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிதான் எழுதி எழுதி அவர்கள் செட் பண்ணியிருப்பாங்க. அதன் மூலமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நான் தெளிவாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சேன். டிவியில எல்லா பிரஸ் மீடியாவிலையும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சேன். இன்னைக்கு elon musk சொல்றார், இன்னைக்கு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் திரும்பி பார்க்கிறார்கள். நம்ம சொல்லும் பொழுது அது ஏ ஏழை சொல் அம்பலம் ஏறாது என்று என்பது போல நான் வந்து இது இது இப்படித்தான் இருக்கும், இப்படிதான் இருக்கு, இதை செய்ய முடியும் என்று நான் சொன்னேன். இது செய்ய முடியும் என்பது bjp யில் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல் பீப்புளுக்கு தெரியும். congress வந்து கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டு என்று சொன்னால் யாரும் நம்ப போறதில்லை. இது வந்து ஒரு பிளாக் பாக்ஸ்ன்னு இப்ப ராகுல் காந்தி சொல்றாரு. இந்த பிளாக் பாக்ஸ் இப்படிதான் இருக்கும்னு எத்தனை வட்டம் தலையில அடிச்சு நம்ம சொன்னோம் நம்ம. அப்போ அவர் காதுகளுக்கு எட்டவில்லையா? அது ராகுல் காந்தியுடைய காதுகளுக்கு எட்டவில்லையா? ஏன் நீங்க வந்து நூத்தி நாற்பது இடங்கள்ல இது ஹண்ட்ரட் பர்சன்ட் vvpat என்ன வேண்டும் என்று ஏன் supreme court இன்னும் போகல? நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள போகணுமே, ஏன் போகல? பத்தாயிரம் ஓட்டுகளுக்கு குறைவாக எங்கெல்லாம் bjp ஜெயித்ததோ, இல்ல பத்தாயிரம் ஓட்டுகளுக்கு குள்ள எங்கெல்லாம் தோத்ததோ அந்த தொகுதிகளை கணக்கெடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ன வரைக்கும்? இந்தியா கூட்டணி, congress கூட்டணி, ஏன் நீங்க வந்து போகல? ஏன் பண்ணாம இருக்கீங்க? அப்ப நீங்க வந்து யாரா இருந்தாலும் நான் தெரிவித்து சொல்றேன், நான் அளிக்கக்கூடிய வாக்கு இந்த சின்னத்திற்கு தான் அளித்தேன் என்று எனக்கு தெரிய வேண்டும். அந்த சின்னத்தை, அந்த பேலட் பேப்பரை, அந்த vvpat ஸ்லிப் எடுத்து நான் வந்து ஒரு பெட்டியில போடணும். அதைத்தான் இவர்கள் என்ன வேண்டும் என்று கோரிக்கை வைத்த ஏன் அதை விட்டீங்க? ஏன் அப்பீல் போகல?
Congress க்கு அல்லது இந்தியா கூட்டணிக்கு மாற்று கருத்து இருக்கும் இந்த இவிஎம் மோசடி அப்படின்னு. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய karthikchidambaram வந்து டோட்டலா இந்த தியரியை டிஸ்கார்ட் பண்றாரு. இவிஎம்ல வந்து ஃப்ராட் பண்ணலான்றத karthikchidambaram என்னைக்குமே ஒத்துக்கிட்டதெல்லாம் கிடையாது. சோ இந்த மைண்ட் செட்ல தான் அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே இருக்காங்களோ? ஏன்னா சித்தாந்த ரீதியாக களத்துல பாஜக தான் சண்டை போடுறாங்க. But end of the day அது வந்து ஓட்டிங்ல தான் வந்து முடிய போகுது. ஆனா அதற்கான சண்டை, அதற்கு போடக்கூடிய fight at least free and ஃபேரா நீங்க வந்து பேலட் பேப்பர் கொண்டு வாங்க, மக்கள் வந்து அட்லீஸ்ட் நம்புவாங்க எல்லாரும் அப்படின்ற அந்த லெவலுக்கு கூட அவங்க இறங்கி வர மாட்டாங்களே. என்ன காரணம்? அந்த நம்பல அப்படின்றதான் காரணமும்.
கார்த்திக் சிதம்பரம் நம்மளை வேண்டுமானால் முட்டாள்கள் என்று சொல்லலாம், அயோக்கியர்கள் என்று சொல்லலாம், இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ண முடியாது என்று சொல்லலாம். இதே கார்த்தி சிதம்பரம் இலன் மாஸ்கை முட்டாள் என்று சொல்கிறாரா? இதே கார்த்தி சிதம்பரம் இலன் மாஸ்கை அறிவு அறிவில்லாதவர் என்று சொல்கிறாரா? இதே கார்த்தி சிதம்பரம் இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ண முடியாது என்று சொன்ன இலன் மாஸ்கை குற்றம் சாட்டுகிறாரா? இப்படிப்பட்ட ஆள்களை வைத்துக் கொண்டு காங்கிரஸ் எப்படி வெற்றி பெறும்? எப்படி வெற்றி பெறும்? தமிழகத்துல திமுக இருக்கிறதுனால வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்களால் எப்படி சாதிக்க முடியும்? இவர்கள், அதாவது நான் தெளிவா சொல்லிக்கிறேன், நீங்க கார்த்தி சிதம்பரம் மாதிரி ஆட்களை வைத்துக் கொண்டு காங்கிரஸ் வந்து செயல்பட்டால் இவர்கள் வந்து கண்டிப்பாக இவர்களால் ஜென்மத்துக்கு காங்கிரஸால் ஆட்சியை பிடிக்க முடியாது. இவிஎம் இருக்கும் வரை பிஜேபியை நீங்கள் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. இவிஎம் நூறு சதவீதம் விவிபேட்டை எண்ணாத வரை பிஜேபியை மத்தியிலிருந்து ஆட்சியிலிருந்து நீங்கள் அகற்ற முடியாது, ஆட்ட முடியாது. இது நட உறுதி, எழுதி வச்சுக்கோங்க. ராகுல் காந்தி வந்து கார்த்தி சிதம்பரம் மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் சீட்டு கொடுத்து இவர்கள் வந்து பக்கத்துல வைத்துக் கொண்டார். இவர்கள் கண்டிப்பாக ராகுல் காந்தி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பிரதமர் கனவு பலிக்காது, உறுதி. அப்ப எப்படி நீங்க வந்து இரு இருப்பீங்க? இரண்டு இப்ப நான் சொல்றது ஓகே, இவருக்கு இருபது ஆண்டு காலம் நான் வந்து டெக்னாலஜி இன்டர்ஃபேஸுடைய டைரக்டரா இருந்திருக்கேன். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ல, கம்ப்யூ ஐடியில, நெட்ஒர்க்கிங்ல, கம்யூனிகேஷன் சிஸ்டத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல. இதை எப்படி பண்ண முடியும் என்று நான் சொல்கிறேன். இது செய்ய முடியும், செய்ய செய்ய வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த வழியில பண்ண முடியும் என்று நான் வந்து டாக்டர் ஜார்ஜ் என்ற டாக்டர் அப்துல் கலாமின் ஆராய்ச்சி மாணவரும் நானும் அப்துல் கலாமினுடைய கடைசி ஆராய்ச்சி மாணவன், நாங்கள் ரெண்டு பேருமே அதை உங்களுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து இதுவரைக்கும் என்றைக்காவது யாராவது என்கிட்ட விசாரிச்சிருக்காங்களா? இது எப்படி என்று விசாரிக்காங்களா? சட்டசபையினுடைய சபாநாயகர் அப்பாவு மட்டும்தான் ஒரு நாள் வந்து என்கிட்ட விசாரிச்சார், இது எப்படி என்று அவருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். வேற யார் விசாரிச்சிருக்கீங்க? வேற யார்? எல்லாரும் நம்புறீங்க, நம்பி நம்பிட்டே இருங்க. நீங்க ஜென்மத்துக்கு நீங்க ஆட்சியை பிடிக்க மாட்டீங்க, எழுதி வச்சுக்கோங்க. நூறு சதவீதம் விவிபேட்டை எண்ணாத வரை, இல்ல வந்து இந்த விவிபேட்ல இருக்கக்கூடிய தவறுகளை களையாத வரை, இந்த விவி பேட்டை வந்து டிக்ளரேஷன் ஃபார்ம் செவன்டீன் சியும் அந்த டேட்டாவும் மேட்ச் பண்ணி உடனடியாக இவ்வளவு பெர்சன்டேஜ் போலிங் இருக்கு என்று அனௌன்ஸ் பண்ண வைக்க வைக்காத வரை, சட்டம் கொண்டாடாத வரை கொண்டாடாத வரை இந்த பெர்சன்டேஜ் சொல்றதுக்கே election commission எவ்வளவு நாள் எடுச்சு? பத்து நாள் எடுச்சு. ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குகள் அதிகமாக விழுந்திருக்கிறது. இந்த நூத்தி நாற்பது தொகுதிகளில் போலான வாக்கை விட எப்படிங்க வந்து கவுண்ட் ஆன வாக்குகள் கூடும்? இவிஎம் எதுக்காக போனோம்? அப்சல்யூட் நம்பர் கரெக்டா ஒரு ஒரு பட்டனை கிளிக் பண்ணா ஒரு ஓட்டு தானே விழுகணும். அப்ப போலான ஓட்டு ஆயிரம்னா கவுண்ட் ஆன ஓட்டு வந்து எண்ணப்பட்ட வாக்கு ஆயிரத்தி இருநூறுனா எப்படி வந்து எதிர்கட்சி ஜெயிக்கும் சொல்லுங்க? இது எப்படி supreme court ஏற்றுக்கொள்கிறது? இப்படிப்பட்ட ஒரு ஐநூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகள்ல இந்த வித்தியாசம் இருக்கிறது. மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, ஐநூத்தி முப்பத்தெட்டு தொகுதியில இந்த வித்தியாசம் இருக்கிறது. நூத்தி நாற்பத்தி நாற்பது தொகுதிகள்ல இந்த இந்த இவிஎம் வந்து மேனிப்புலேட் பண்ணப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. இதை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னா உடனே நீ கேஸ் போட வேண்டியதான், நீ supreme court போடணும், எனக்கு எதுக்கு தேவையா கேஸ் போடணும், supreme court போகணும்னு? விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்க பொறுப்பு. ஆட்சியில அதிகாரத்துல நின்று ஜெயித்து கொள்ளையடிக்க போறது நீங்க, போய் சண்டை போடுங்க. ஜனநாயகத்தின் மேல நப்பி நம்பிக்கை மக்களுக்கு இருந்தால் மக்கள் வீதிக்கு வந்து அந்த ஜனநாயகத்தை நிலைநாட்டுங்க. உங்க எதிர்காலத்தினுடைய சந்ததிகள் மேல உங்களுக்கு அக்கறை இருந்தால் வீதிக்கு வந்து போராடுங்க. சுப்ரீம் கோர்ட்டை பண்ண வைங்க. இது பண்ண முடியாது அப்படின்னா செவனேன்னு இருக்குன்னா இருந்துட்டு போங்க ஜாலியா. வந்து மோடி வந்து அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு அவர் மோடி வாழ்நாள் இருக்கும் வரை அவர் தான் பிரதமர், எழுதி வச்சுக்கோங்க. அவர் நீங்க என்னமும் செய்ய முடியாது, மாற்ற முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. நீங்க வந்து கியா என்ன என்ன கத்துனாலும் சரி உங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் வராது, உறுதி.
மும்பையில இருக்கக்கூடிய ஒரு நியூஸும் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சார். மும்பையில இருக்கக்கூடிய ஷிண்டே ஃபேக்ஷன்ல இருக்க ஒரு தொகுதியில போன் மூலமாக ஏதோ ஒரு விஷயம் பிரீச் பண்ணப்பட்டிருக்கு, ஏதோ ஓடிபி வந்திருக்குன்ற மாதிரியான தகவல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நாற்பத்தெட்டு வாக்குகள்ல தான் அங்க ஷிண்டே ஃபேக்ஷன் இருக்கக்கூடியவர் வெற்றி பெற்றிருக்காரு. அந்த இடத்துல மேனிபுலேட் செஞ்சிருக்காங்க, அந்த இடத்துல ஒரு ஃப்ராட் நடந்திருக்குன்ற குற்றச்சாட்டு. நீங்க சொன்ன அந்த பிளாக் பாக்ஸ்ன்ற அந்த ட்வீட்ல வந்து ராகுல் காந்தி அந்த நியூஸை தான் வந்து கேரி பண்ணிருக்காரு, மென்ஷன் பண்ணிருக்காரு. வேற அவங்க சைட்ல வந்து எல்லாமே ப்ராப்பரா நடந்திருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ், எலெக்ஷன் தேர்தல் அதிகாரிகள் எல்லாரும் அதை நாங்க ப்ராப்பரா தான் நடத்தி முடிச்சிருக்கோன்றதை தெரிவிக்கிறாங்க. அந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது வந்து போஸ்டல் பேலட்ல வந்து ஓட்டு ஓட்டு வாக்களிக்க வாக்களித்தவர்கள் அதை வந்து ஸ்கேன் பண்ணி அதை வந்து ஒன்று இமெயில் அனுப்பியிருக்கணும். இமெயில் அனுப்பியிருக்க அனுப்ப வாய்ப்பு இல்லை அப்படின்னா அதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணணும்னா ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி இந்த சாஃப்ட்வேரோட போர்ட்டலை டெவலப் பண்ணி இந்த வெப் போர்ட்டலில் அப்லோட் பண்ணணும். எலெக்ஷன் கமிஷனுடைய வெப் போர்ட்டலில் அப்லோட் பண்ணணும். இந்த எலெக்ஷன் கமிஷன் வெப் போர்ட்டலில் இந்த கான்ஸ்டியூன்சி வைஸா போஸ்டல் பேலட் சிஸ்டத்தை அப்லோட் பண்ணியாச்சு, வெளி நடந்து வந்திருக்கு அப்படின்னா அதை அப்லோட் பண்ணி அதை லாகின் பண்றதுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கு. அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை வரணும் அப்படின்னா ஓடிபி ஜென்ரேட் ஆகி வரும். நம்ம நார்மலா இமெயில வரும்போதும் ஓடிபி ஜென்ரேட் ஆகி வரும் வரும்ல உங்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷன் மற்றபடி எல்லாத்துக்கும். அப்ப அந்த ஓடிபி வந்துச்சு அப்படின்னா அந்த ஓடிபியை வைத்து ஓகே இது வந்து டிரான்சாக்ஷன் இவர் தான் ஓப்பன் பண்ணணும்னு இருக்கு. அதை வந்து எப்படி வந்து ஒரு என்டிஏ கூட்டணியில் தலைமையிலான சிண்டேயுடைய கட்சியினுடைய வேட்பாளருக்கு சொந்தக்காரரிடம் எப்படி அந்த ஓடிபி போச்சு, அவர் மொபைலுக்கு எப்படி போச்சு ஓடிபி, அதை வச்சு எப்படி இவங்க லாகின் பண்ணி ஓபன் பண்ணி நாற்பத்தெட்டு ஓட்டை வந்து அதிகமாக வாங்கி இந்தியா கூட்டணி சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரேனுடைய வேட்பாளரை எதிர்த்து நாற்பத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் எப்படி வெற்றி பெற்றார் சொல்லுங்க. அப்ப இது வந்து என்கோர் என்ற ஒரு தனியார் நிறுவனத்திடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தனியார் நிறுவனத்தை கைக்குள்ள போட்டு இவர்கள் மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று அந்த இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுது. இது மாதிரி நூற்றுக்கணக்கான இடங்கள்ல நடந்திருக்கும் போஸ்டல் பேலட் சிஸ்டம். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், போஸ்டல் பேலட் சிஸ்டத்தை முதல்ல எண்ணுங்க என்று நம்ம வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தியதுக்கு காரணம், முதல்ல எண்ணி முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்க இவிஎம் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் முத முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன். நான் தமிழ்நாட்டில் அதை பண்ணாங்க, ஆனா மற்ற மாநிலங்கள்ல அதை பண்ணாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. அப்ப நீங்க கடைசியில போஸ்டல் பேலட் சிஸ்டத்தை எண்ணுவீங்க, அதை ஓடிபியை வச்சு ஆன் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களால யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த சிஸ்டத்தை மாடிஃபை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குமா இல்லையா? இன்னைக்கு symbol loading unit, symbol loading unit தான் ஃப்ராடுடைய சென்டர் பீஸ். அப்ப அந்த சிம்பிள் லோடிங் யூனிட்ல தான் வந்து எந்த சின்னம் ஜெயிக்க வேண்டும் என்ற சங்கேத மொழியை நீங்கள் லோட் பண்ண முடியும். அப்ப அதுதான் வந்து ஜெயிக்க வைப்பதற்கான திறவுகோல், அந்த கீ. அந்த கீ இருந்தா தான் ஏற்கனவே ஹேட்ச் பண்ணப்பட்ட சாஃப்ட்வேர் இவிஎம்ல இருக்கு, அது அந்த சிம்பிள் இருந்துச்சுன்னா அந்த சிம்பிளை ஜெயிக்க வைக்கும். அந்த எந்த சிம்பிள்லையும் அந்த கீ இல்லை அப்படின்னா நார்மலா எல்லாருக்கும் விழுந்த ஓட்டு அப்படியே இருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல ஓட்டு மாறலைன்னா ஓட்டு மாறாது, கேரளாவில் ஓட்டு மாறலைன்னா மாறாது, வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டு மாறாதுன்னா மாறாது, அப்படியே இருக்கும். அப்ப எந்த சிம்பிள் லோடிங் யூனிட்டை வந்து supreme court பாதுகாத்ததோ, ஒண்ணுமே சிம்பிள் லோடிங் யூனிட் பண்ணும்போது ஃப்ராடு நடந்து முடிஞ்சிடும். மொத்தம் பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் vvpat இருக்கு இருக்கு இதுல பத்தரை லட்சம் பூத் இருக்கு. இது சிம்பிள் லோடிங் மிஷின் மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு தான். இந்த மூவாயிரத்தி ஐநூறு மிஷினை வச்சு எல்லா சிம்பிளையும் லோட் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்தடுத்த கான்ஸ்டியூன்சியை லோட் பண்ணி முடிச்சாச்சுன்னா அதனுடைய வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா இதை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று supreme court உத்தரவு போட்டுச்சுன்னா அது காரணம் என்ன? ஏன்னா அதுதான் ஃப்ராடு நடக்கக்கூடிய இடம். அதை பாதுகாத்து வைத்திருக்குது supreme court. அது election commission அது சுப்ரீம் கோர்ட்டை தவறாக வழிநடத்தி சுப்ரீம் கோர்ட்டை வந்து இந்த தீர்ப்பை வாங்கி இருக்கிறது. அப்ப எப்படி இருக்கும்? இது சிம்பிள் லோடிங் யூனிட்டை நாங்க பாதுகாத்து வச்சிருக்கோம், இதை பாதுகாத்து வச்சிருக்கோம், அதை பாதுகாத்து வச்சிருக்கோம் சொல்லி supreme court அவங்களுக்கு அதை பத்தி விவரம் தெரியாமலேயே அவர்கள் உத்தரவை பிறப்பித்து விட்டார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன். அப்ப எப்படி இருக்கும் அது? இப்ப இந்த மாதிரியான இந்த எலக்ட்ரிக்கலி டிரான்ஸ்ஃபர்டு போஸ்டல் பேலட் சிஸ்டத்துல ஒன்று இமெயில் அனுப்பியிருக்கணும், இமெயில் இல்லை அப்படின்னா போர்ட்டல், வெப் போர்ட்டல் பண்ணியிருக்கணும். இந்த வெப் போர்ட்டலை ஓப்பன் பண்றதுக்கு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபி யாருக்கிட்ட இருக்கணும்? எலெக்ஷன் கமிஷனுடைய ரிட்டர்னிங் ஆபீசர்கிட்ட தான் போகணும் அந்த ஓடிபி. அது எப்படி இந்த என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய சிவசேனாவுடைய சிண்டே குரூப்பை சேர்ந்த ஒரு தனிநபரிடம் எப்படி சென்றது அது? அப்ப இது மாதிரி எத்தனை இடங்கள்ல இந்த மாதிரி மேனிபுலேஷன் நடந்திருக்கு. அப்ப இது வந்து அப்பட்டமான வயலேஷன். ஏற்கனவே நம்ம கண்ணு முன்னால சண்டிகார் மேயர் தேர்தலில் supreme court இன்ஸ்டால் பண்ண சிசிடிவி கேமராவை பார்த்து கொண்டு ஒரு தேர்தல் அதிகாரி ஓட்டெல்லாம் மாத்தினாரா இல்லையா கண்ணு முன்னால? தேர்தல் அதிகாரிக்கு தெரியும் supreme court தான் இந்த வந்து அந்த சிசிடிவி போட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே அவர் பண்றாருன்னா என்ன அர்த்தம்? மக்கள் மத்தியில இந்த மேனுவல் ஓட்டிங் சிஸ்டத்துல இப்படி எல்லாம் மாற்ற முடியும் என்று ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி இவிஎம் நம்ப வைத்திருக்கிறதுக்கு போடப்பட்ட நாடகம் தான் சண்டிகார் மேயர் தேர்தல். அந்த நாடகத்தை அவர்கள் அரங்கேற்றினார்கள், மக்களை நம்ப வைத்தார்கள். இன்றைக்கு ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடக்காம நடக்காமல் இவிஎம் மேனிப்புலேஷன் மூலமாக இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டை வழக்காடணும். இல்ல சுப்ரீம் கோர்ட் இதை எடுக்காது எடுக்காது அஞ்சு அஞ்சு பர்சன்ட் இவிஎம் தான் என்னணும்னு திரும்ப சொல்லுச்சுன்னா மக்கள் வீதிக்கு வந்து போராடணும். போராடி நூறு சதவீதம் vvpat மிஷினை குறைந்தது நூத்தி நாற்பது தொகுதிகளிலாவது எண்ணுவதற்கு சுப்ரீம் கோர்ட்டை மக்கள் வலியுறுத்தி அதன் மூலமாக இந்தியாவின் ஜனநாயகத்தை காக்க வேண்டும்.
பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.